இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். தன்னுடைய தொழிலில் சரிவையே சந்தித்த ஒரு தொழிலதிபர் மனம் நொந்து போய் கடற்கரைக்கு சென்றார். இன்றோடு தன் வாழ்வை முடித்துக் கொள்ள வேண்டும் என எண்ணி கூட்டம் கலைந்து செல்லும் வரை காத்திருக்கலாம் என முடிவு செய்து காத்திருந்தார். அப்போது அங்கு இரண்டு குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அந்த குழந்தைகள் சிறிது நேரத்தில் கடற்கரையில் இருந்த மணலில் அழகாக வீடு கட்டி விளையாடிக் கொண்டிருந்தனர். திடீரென கடலில் இருந்து வந்த அலை அந்த குழந்தைகள் கட்டிய வீட்டை அழித்து விட்டது. இதை பார்த்த அந்த தொழில் அதிபர், அந்த குழந்தைகள் இப்போது அழப்போகிறது, பெற்றோர் எப்படி அவர்களை சமாதானப்படுத்த போகிறார்களோ என்று சற்று உற்று கவனித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த குழந்தைகள் அழவில்லை. சிரித்துக்கொண்டே வேறு ஒரு இடத்திற்கு சென்று மீண்டும் மணல் வீட்டை ஜாலியாக கட்ட ஆரம்பித்தனர். இதை பார்த்த தொழில் அதிபருக்கு ஒரே அதிர்ச்சி. இப்படி இந்த குழந்தைகள் சோர்ந்து போகாமல் திரும்ப திரும்ப மணல் வீட்டை கட்டி விளையாடுகின்றனர். நாமும் இனி சோர்வு அடையாமல் முயற்சி செய்து சரிவினை சரி செய்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தவராக அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, எந்த பிரச்சனையும் இந்த உலகில் நிரந்தரம் அல்ல. கோடைக்கு பின் வசந்த காலம் வருவது போல எந்த தோல்விக்கு பிறகும் வெற்றி நம்மை கண்டிப்பாக வந்து சேரும். எந்த குறைவுகளுக்கு பிறகும் நிறைவு வரும். நம்மை இதுவரை பாதுகாத்து வந்த தேவன் இனிமேலும் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையை நம்மில் வளர்த்து கொள்ள வேண்டும். பெரிய தீர்க்கதரிசிதான் எலியா. வானத்திலிருந்து அக்கினியை இறக்கின மனிதன், மழை பெய்யாதபடி வானத்தை அடைத்த மனிதன், மறுபடியும் மழை பெய்யும்படி ஜெபித்த போது மழை பெய்தது. அந்த தீர்க்கதரிசி சோர்ந்து போய், ஆண்டவரே, நான் சாக வேண்டும் என்று விண்ணப்ப பண்ணினான். காரணம், யேசபேலின் பட்டயத்தை கண்டு பயந்து சோர்ந்து போனான். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று எழுதப்பட்டுள்ளது. தேவ ஜனங்கள் மேல் சாத்தான் உபயோகிக்கிற கொடிய ஆயுதங்களில் சோர்வும் ஒன்றாகும். அவன் போராட்டத்தின் மேல் போராட்டத்தை கொண்டு வந்து மனிதர்களை சோர்ந்து போக பண்ணுவான். ஆனால் நம் தேவன் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல், ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது என எழுதுகிறார். ஆம், உள்ளான மனுஷனிலே பலன் கொள்ள பலன் கொள்ள சரீரத்தில் சோர்வுகள் எல்லாம் மாறி போய்விடும்.
எனவே கடன் நேரத்தில், வியாதி நேரத்தில், கைவிடப்பட்ட நேரத்தில், எல்லாராலும் மறக்கப்பட்ட நேரத்தில், இருளான நேரத்தில் இயேசுவையே நோக்கி பாருங்கள். சோர்வுகள் நீங்கி பலனடைவீர்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா பல்வேறு அப்பா காரணங்களினாலே சோர்வடைந்து போதும் கர்த்தாவே ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவரை கலங்கி போய் நிற்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிற தகப்பனே அப்பா, இருளான வாழ்க்கையெல்லாம் ஆண்டவரை வெளிச்சமாக மாற்ற உம்மாலே முடியும் ஆண்டவரே. சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. அப்பா உம்மை உறுதியாய் பிடித்துக் கொண்டு கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, அந்த சோர்வுகளிலிருந்து வெளிவந்து பலன் பெற்று கர்த்தா உமக்கு சாட்சியாய் வாழக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.